திருக்குறள் அதிகாரம் 113 காதற் சிறப்புரைத்தல். குறள் பாலொடு தேன்கலந்தற்றே பனிமொழி வாலேயிறூறிய நீர். குறள் விளக்கம்: இனிய மொழி பேசுகின்ற இவளுடைய வெண்முத்துப் பற்களிடையே சுரந்து வரும் உமிழ்நீர் பாலும் தேனும் கலந்தாற்போல் சுவை தருவதாகும். குறள் பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாலேயுறூறிய நீர். குறள் உடம்போடுயிரிடை என்ன மற்றன்ன மடந்தையோ டெம்மிடை நட்பு. குறள் விளக்கம்: என் மனைவிக்கும் எனக்கும் இடையே உள்ள உறவு உடம்பிற்கும் உயிருக்கும் இடையே எத்தகைய உறவோ அத்தகையது. குறள் உடம்போடுயிரிடை என்ன மற்றன்ன மடந்தையோ டெம்மிடை நட்பு. குறள் கருமணியிற் பாவாய்நீ போதாயாம் வீழும் திருநுதற் கில்லை இடம். குறள் விளக்கம்: என் கருமணிக்குள் இருக்கும் பாவையே, நீ அதை விட்டு போய்விடு. நான் விரும்பும் என் மனைவிக்கு என் கண்ணுக்குள் இருக்க இடம் போதவில்லை. குறள் கருமணியிற் பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநுதற் கில்லை இடம். குறள் வாழ்தல் உயிர்க்கன்னல் ஆயிழை சாதல் அதற்கன்னல் நீங்கும் இடத்து. குறள் விளக்கம்: என் மனைவி நான் அவளுடன் கூடும்போது உயிருக்கு உடம்பு போன்றிருக்கிறாள். அவளை பிரியும் போது உயிர் உடம்பை விட்டு பிரிவது போன்றிருக்கிறாள். குறள் வாழ்தல் உயிர்க்கன்னல் ஆயிழை சாதல் அதற்கன்னல் நீங்கும் இடத்து. குறள் உள்ளுவன் மன்யான் மறப்பின் மறப்பறியேன் ஒல்லமர் கண்ணாள் குணம். குறள் விளக்கம்: ஒளியுடன் கூடிய கண்களை உடைய என் மனைவியின் குணங்களை நான் மறந்தால் அல்லவா அவளை நினைப்பதற்கு? மறப்பதும் இல்லை, அதனால் நினைப்பதும் இல்லை. குறள் உள்ளுவன் மன்யான் மறப்பின் மறப்பறியேன் ஒல்லமர் கண்ணாள் குணம். குறள் கண்ணுள்ளிற் போகார் இமைப்பிற் பருவரார் நுண்ணியர் எம் காதலவர். குறள் விளக்கம்: காதலர் கண்ணுக்குள்ளிருந்து எங்கும் போக மாட்டார். கண்ணை மூடி இமைத்தாலும் வருந்த மாட்டார். காரணம், அவர் அவ்வளவு நுட்பமானவர். குறள் கண்ணுள்ளிற் போகார் இமைப்பிற் பருவரார் நுண்ணியர் எம் காதலவர். குறள் கண்ணுள்ளார் காதலவராகக் கண்ணும் எழுதேம் கரப்பாக் கரிந்து. குறள் விளக்கம்: காதலர் கண்ணுக்குள்ளேயே இருக்கிற காரணத்தினால் மை தீட்டினால் எங்கே மறைந்துவிடப் போகிறாரோ என பயந்து மை தீட்டாமல் இருக்கிறேன். குறள் கண்ணுள்ளார் காதலவராகக் கண்ணும் எழுதேம் கரப்பாக் கரிந்து. குறள் நெஞ்சத்தார் காதலவராக வைத்துண்டல் அஞ்சுதும் வேட்பாக் கரிந்து. குறள் விளக்கம்: என்னவர் என் நெஞ்சிலேயே வாழ்வதால் சூடாக உண்டால் அது அவரை சுட்டுவிடும் என்று எண்ணி உண்ண பயப்படுகிறேன். குறள் நெஞ்சத்தார் காதலவராக வைத்துண்டல் அஞ்சுதும் வேட்பாக் கரிந்து.
குறள் இமைப்பிற் கரப்பாக் கறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னுமிவ் ஊர். குறள் விளக்கம்: என் கண்கள் இமைத்தால் உள்ளிருக்கும் என்னவர் மறைவதை அறிந்து நான் கண்களை இமைப்பதில்லை. இதை விளங்கிக் கொள்ளாத உறவினர் தூக்கமில்லாத துன்பத்தை எனக்கு தந்த அன்பில்லாதவர் என்று அவரை கூறும். குறள் இமைப்பிற் கரப்பாக் கறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். குறள் உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னுமிவ் ஊர். குறள் விளக்கம்: காதலர் எப்போதும் உள்ளத்தோடு உள்ளமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அதை உணராத ஊர் மக்கள் அவர்கள் ஒருவரையொருவர் பிரிந்து வாழ்வதாக பழித்துரைப்பது தவறு. குறள் உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னுமிவ்வூர்.